நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
ஹாட்ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney plus Hotstar. நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்து எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு இடங்களை ஜெயிச்சிருக்கு அப்படின்ற முடிவுகள் அறிவிக்கப்பட்டாச்சு. இந்த நிலையில நானூறு சீட்டுகளுக்கு மேல் வென்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம் அப்படின்னு கூறி வந்த பாஜக பெரும்பான்மை இல்லாம கூட்டணி கட்சிகளோட துணையோட ஆட்சி அமைக்க இருக்காங்க. இந்த நிலையில உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாஜக சந்திச்சிருக்கக்கூடிய தோல்வி அந்த கட்சியினரிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா ராமர் கோவில் கட்டின தொகுதியில படுதோல்வி அடைஞ்சதால அது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. உத்தரப்பிரதேச முதல்வரான yogi adityanath இந்த தோல்விக்கு முழு பொறுப்பேற்று பதவி விலகணும் அப்படின்னு அந்த கட்சியோட மூத்த தலைவர்கள் சிலர் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. யாரும் சற்றும் எதிர்பார்க்காத வகையில வாக்கு எண்ணிக்கை தொடக்கத்துல பிரதமர் மோடியே சில மணி நேரங்கள் பின்தான் தங்கியிருந்தாரு. அமேதி தொகுதியில கடந்த முறை ராகுல் காந்தியை வென்ற ஸ்மிருதி இரானியை வீழ்த்தி வியப்ப தந்தாரு காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோரிலால். பிரதமர் மோடி பல முறை பரப்புரை செய்தும் அவை வாக்குகளாக மாற தவறுன நிலையில அவரோட உரைகள், செயல்பாடுகள் மீது மக்களோட தீர்ப்பாகவும் இந்த முடிவை பார்க்கலாம் அப்படின்றாங்க அரசியல் விமர்சகர்கள். பாஜக வெல்ல முடியாத கட்சி இல்ல, சற்று முயன்றால் அதுவும் சாத்தியம்தான் அப்படின்னு இந்த முடிவுகள் வந்து உணர்த்துது. தொகுதி ஒதுக்கீட்டுல ஆரம்பத்துல அதிருப்திகள் இருந்தாலும் பின்னர் சமாஜ்வாதியும் காங்கிரசும் இணைஞ்சு மிகச் சரியான முறையில பரப்புரையை கொண்டு சென்றிருக்காங்க. குறிப்பா வேட்பாளர் தேர்வுல akhilesh yadavவோட சாதுரியமான காய் நகர்த்துதல் இந்த வெற்றிக்கு ஒரு காரணமா கூறப்படுது. இந்த நிலையில ஏற்கனவே தேசிய அளவுல தோல்விக்கு காரணம் மோடி அப்படின்னு பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி போன்றோர் அவரை பதவி விலக கோரி நெருக்கடி கொடுத்துட்டு வர இந்த சமயத்துல பாஜகவோட கோட்டையான உத்தரப்பிரதேசத்துல ஓட்டையை போடப்பட்டதற்கு முக்கிய காரணம் yogi adityanath எனவும் அவர் உடனே பதவி விலகணும் அப்படின்னு கோரிக்கைகள் எழுந்திருக்கு. நாடெங்கிலும் உத்தரப்பிரதேச மாடலை நாங்க ஏற்படுத்துவோம் அப்படின்னு பாஜக பிரச்சாரத்தை முன்னெடுத்த சமயத்துல இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு தோல்வி அடுத்தடுத்து எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
ஹாட்ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney plus Hotstar.